முன்னாடியெல்லாம் ரயிலில் போகும்போது எல்லாரும் ஒரு நூலை வாங்கி படிப்பாங்க. ஏதோ ஒரு நாவல், ஒரு ராஜேஷ்குமார் நூலை பல பேர் ரயிலில் பார்க்க படிக்கிறத நான் பார்த்துருக்கேன். சுஜாதா நூல்களை படிப்பாங்க. இப்போ யாரும் எல்லாரும் ஃபோனை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யாரும் படிக்கிறது கிடையாது. விமானத்தில் போனாலும் அதான். தமிழ் பண்பாட்டின் உயிர்ப்பு என்பது பெண் என்ற அந்த நூலில் அழுத்தமாக பதிவாகி இருக்கிறது. ஆண் உடல் பெண் உடல் இரண்டையும் பிரித்து பெண் உடலை பின்னுக்கு தள்ளுவது சங்க காலத்திலேயே இருந்தது என்று ஆதாரங்களோடு நூலாசிரியர் எழுதியிருக்கிறார். யாரும் யாரையும் அடிமைப்படுத்தியோ ஆயுதங்களை கொண்டோ அந்த அடிமைத்தனத்தை உருவாக்கவில்லை. காதல், காமம், தாய்மை, தியாகம் போன்ற உணர்வுகளின் அடிப்படையில் கருத்தியல் ரீதியாகத்தான் ஆணாதிக்கம் நிகழ்த்தப்பட்டது என்பது ஆசிரியரின் கூற்று. நாணமும் கற்பும் பெண்ணுக்குரியது, பெருமையும் வலிமையும் ஆணுக்குரியது என்ற சங்ககால சமுதாயம் முன்னிலைப்படுத்தியது என்றும் நூலாசிரியர் கூறுகிறார். பொருளாதாரம் சார்ந்த தங்கள் வாழ்வாதாரத்தையும் ஆண்களை எதிர்பார்த்தே அமைத்து கொள்ளும் கட்டாயம் பெண்களுக்கு இருந்தது என்றும் சொல்கிறார். இதுதான் சங்ககால பெண்களின் நிலை என்றால் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த நிலை எந்த அளவுக்கு மாறியிருக்கிறது? இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு. அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஒரே வாழ்வையே எல்லா பெண்களும் திரும்ப திரும்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கல்வி அறிவு, எழுத்தறிவு என்பது எண்பது சதவீதத்தை தாண்டிவிட்டது. இந்த கேள்வியை கேட்கணும். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக பெண் இனம் என்பது திரும்ப திரும்ப அதே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மன்றத்திலே குழுமி இருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்களே, தமிழ் சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நூல் வெளியிடுவது என்பது மகிழ்ச்சியான நாள், மகிழ்ச்சியான மாலை பொழுது. ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம், தீபாவளி கொண்டாட்டம், கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம், புத்தாண்டு கொண்டாட்டம் போல எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். ரொம்ப சிந்தனையில் ஆழ்ந்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். நூல் வெளியிடுவது என்பது ரொம்ப சுலபம். அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தியவர்கள் ரொம்ப சிரமம்னாங்க. ஒன்றும் சிரமமே கிடையாது. ஒரு ரிப்பன் இருக்கும், அதை பிரிச்சுட்டா நூல் வெளியிட்டுடலாம். அதை பிள்ளை பேருக்கு ஒப்பிட்டு சொன்னார்கள். பிள்ளை பேரு பெண்களுக்குத்தான் அதனுடைய சிரமம் தெரியும், ஆண்களுக்கு தெரியறது வாய்ப்பில்லை.
ஒன்பது மாதங்கள் நொந்து பெறுகிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அப்படி நொந்து பெறுவதாக எனக்கு தெரியல. நாள் ஒன்றுக்கு இந்தியாவில் எழுபதனாயிரம் குழந்தைகள் பிறக்கிறார்கள். அதனால் நொந்தாலும் மகிழ்ச்சியோடு தான் பெறுகிறார்கள். அதை போல நூல் வெளியீட்டை மகிழ்ச்சியாக எல்லாரும் கொண்டாட வேண்டும் என்று உங்களை அன்போடு முகவுரையாக கேட்டுக்கொள்கிறேன். தென் மாவட்டத்தை பற்றியெல்லாம் திரு சந்தானம் சொன்னார். எல்லாருமே தென் மாவட்டம் என்று திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். மேற்கு மலை சாரல் சிறுமலைன்னு சொல்லும்போது இனிமைன்னு முடிச்சிட்டார். சிறுமலைன்னா வாழைப்பழத்தை சொல்லியிருப்பாரோன்னு நினச்சேன். அதை போல தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள், இந்த நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள் என்பதில் தென் மாவட்டத்தை சார்ந்தவன் என்ற முறையிலே பெருமை அடைகிறேன். அதை போல தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளிலேயும் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், நாடக ஆசிரியர்கள் பிறந்து வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது நாங்கள் நடத்தக்கூடிய இலக்கிய நிகழ்ச்சிகளிலே தெரிகிறது. சின்ன சின்ன கிராமங்களிலே உள்ள தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள் இரு இருக்கிறார்கள், தமிழ் ஆர்வலர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அது பரவலாக ஒரு மக்கள் இயக்கமாக தமிழ் ஆர்வம் மாறவில்லை, வளரவில்லை என்பது ஒரு குறைதான். என்னுடைய கருத்து, நூல்களை வாங்கி படிப்பவர்கள் எண்ணிக்கையை பொறுத்துத்தான் எந்த அளவுக்கு தமிழ் ஆர்வம் இருக்கிறது. தமிழ் நூல்களை வாங்கி படிப்பவர்கள் எண்ணிக்கையை பொறுத்துத்தான் தமிழ் ஆர்வம் எந்த அளவுக்கு பரவி இருக்கிறது என்று கணக்கிட முடியும். இப்போ முன்னாடியெல்லாம் ரயிலில் போகும்போது எல்லாரும் ஒரு நூலை வாங்கி படிப்பாங்க, ஏதோ ஒரு நாவல். இப்போ அங்கே கீழே பார்த்தேன், ராஜேஷ்குமார் என்பவர் ஆயிரத்தி ஐநூறு நூல்களை எழுதியிருக்கிறார்னு பார்த்தேன். ஒரு ராஜேஷ்குமார் நூலை பல பேர் ரயிலில் பார்க்க படிக்கிறத நான் பார்த்துருக்கேன். சுஜாதா நூல்களை படிப்பாங்க. இப்போ யாரும் எல்லாரும் ஃபோனை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யாரும் படிக்கிறது கிடையாது. விமானத்தில் போனாலும் அதான், விமானத்தில் போனால் ஒரு பத்து பேரில் நாலு பேராவது நூல்களை படிப்பார்கள். இந்த பத்து பேரில் பதினோரு பேரும் ஃபோனை தான் பார்க்குறாங்க. அந்த ஏர் ஹோஸ்டஸும் உட்கார்ந்துருக்கும் போது ஃபோனை தான் பார்க்குறாங்க.
எதற்காக சொல்கிறேன் என்றால், தமிழ் நூல்களை வாங்க வேண்டும், படிக்க வேண்டும் என்ற பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த வகையிலே இன்று ஒரு நூலை வெளியிடுவதிலே மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். நூலாசிரியர் திருமதி சக்தி ஜோதி அவர்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இன்னும் நிறைய நூல்களை எழுத வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சங்க இலக்கியம் உடல் மனம் மொழி என்ற நூலின் ஆசிரியர் திருமதி சக்தி ஜோதி அவர்கள் எனக்கு கவிஞராக எழுத்தாளராக அறிமுகமாகவில்லை. விவசாயம், தொழில் மற்றும் பெண் கல்வியை முன்னிலைப்படுத்தி செயல்படும் தனியார் நிறுவனத்தின் நிறுவனாகத்தான், நிர்வாகியாகத்தான் எனக்கு அறிமுகமானார். எனக்கு அறிமுகமான பிறகு அவருடைய நூல்களை ஒவ்வொன்றாக தந்தார். அதில் ஒரு கவிதை தொகுதியை படித்த பிறகு அவருக்கு நினைவிருக்கலாம், நான் ஒரு முறை சொன்னேன், இந்த கவிதை தொகுதியில் பல கவிதைகளில் கதையின் விதை இருக்கிறது. அந்த கதையை, அந்த விதையை சிறுகதையாக குறுநாவலாக எழுதுங்களேன் என்று சொன்னேன். எழுதுனதாக எனக்கு தெரியல, எழுதுகிறாரோ ஒருவேளை. ஆனால் அவர் கவிஞராக மட்டும் இருந்தால் போதாது, சிறுகதை ஆசிரியராக, குறுநாவல் ஆசிரியராக, நாவல் ஆசிரியராக வர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அவரை விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நூல் ஒரு கனமான நூல், ஒரு இலக்கிய ஆராய்ச்சி நூல், சங்ககால பாடல்களை பற்றிய ஒரு ஆராய்ச்சி நூல். சங்க இலக்கியத்தில் பெண்ணை முன்னிலைப்படுத்தி இயற்றப்பட்ட பாடல்களை பற்றிய ஒரு ஆராய்ச்சி நூல். இந்த கருத்தையே பேராசிரியர் முனைவர் திரு எல் ராமமூர்த்தி அவர்கள் சங்க காலத்தில் பல்வேறு பாத்திரங்களாக ஒரு பெண்ணை முன்னிலைப்படுத்தி தமிழ் மா பண்பாட்டின் உயிர்ப்பாக பெண்ணை ஆசிரியர் கட்டமைத்துள்ளார் என எழுதியிருக்கிறார் அணிந்துரையில். அந்த உயிர்ப்பு என்ற வார்த்தையை கவனமாக கேட்க வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், பேராசிரியர் ராமமூர்த்தி அவர்கள் அணிந்துரையில் எழுதிய வாசகம், சங்ககாலத்தில் பல்வேறு பாத்திரங்களாக ஒரு பெண்ணை முன்னிலைப்படுத்தி தமிழ் பண்பாட்டின் உயிர்ப்பாக பெண்ணை ஆசிரியர் கட்டமைத்துள்ளார் என்று அணிந்துரையில் எழுதியிருக்கிறார். இந்த நூலை எடுத்தேன், படித்தேன், முடித்தேன் என்றெல்லாம் படிக்க முடியாது. நான் உங்களை அச்சப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. ஆனால் நூலை எடுத்தேன், படித்தேன், முடித்தேன்னு படிக்க முடியாது. ஒரே மூச்சில் நானூற்றி பதினைந்து பக்கங்களையும் படிக்க முடியாது. நானும் படிக்கவில்லை. இயல் இயலாக பகுதி பகுதியாகத்தான் படிக்க முடியும். இந்த நூல் ஆராய்ச்சி மாணவர்களுக்கு, தமிழ் ஆசிரியர்களுக்கு, பேராசிரியர்களுக்கு, தமிழ் சான்றோர்களுக்கு, சமூகவியல் மற்றும் வரலாற்றில் ஈடுபாடு கொண்டவர்களுக்காக எழுதப்பட்ட நூல் என்று நான் நினைக்கிறேன். அதற்காக மற்றவங்க படிக்கப்படாதுன்னு கிடையாது, படிக்கலாம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக படிக்கணும், கொஞ்சம் கவனத்தோடு படிக்கணும். இந்த நூலின் முதல் படியை பெறுபவர் திரு ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள். அவர்களை பற்றிய அறிமுகமெல்லாம் தேவையில்லை. தமிழ் இளநிலை படிப்பு, தமிழில் முதுநிலை படிப்பு, ஐஏஎஸ் தேர்வை தமிழிலே எழுதிய முதல் மாணவர் என்றெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். தெரியாவிட்டால் இன்னைக்காவது தெரிஞ்சுக்கணும். இப்பொழுது உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது பல விஷயங்களை சொன்னார். எனக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனம் அவருடைய தலைமையிலே சீராக சிறப்பாக நடைபெறும் என்று நம்புகிறேன். ஆய்வுரை செய்ய உள்ளவர்கள் இருவர். ஒருவர் பேராசிரியர் எல் ராமமூர்த்தி அவர்கள். அவர்கள் பல பல்கலைக்கழகங்களிலே பணியாற்றி இன்று கேரள மத்திய பல்கலைக்கழகத்தில் மொழியியல் துறையினுடைய தலைவராக இருக்கிறார். மற்றொருவர் இலக்கிய விமர்சனை கட்டுரைகளை எழுதியுள்ள திரு நா முருகேச பாண்டியன் அவர்கள், சங்ககால பெண் புலவர்கள் என்று ஒரு நூலினுடைய ஆசிரியர்.
மூவருமே தமிழ் அறிஞர்கள் என்பதை நான் உணர்கிறேன். அந்த மூன்று தமிழ் அறிஞர்களுக்கும் போதுமான நேரத்தை இந்த விழாவிலே ஒதுக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய தலைமை உரையை சுருக்கமாக முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். தமிழ் பண்பாடு, தமிழ்நாட்டு பண்பாடு என்று பல இடங்களில் இந்த நூல் குறிப்பிடுகிறது. பெண்களின் நிலை என்பது குறித்து எழுதும்போது பண்பாடு என்ற சொல் பலமுறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ் பண்பாட்டின் உயிர்ப்பு என்பது பெண் என்ற அந்த நூலில் அழுத்தமாக பதிவாகியிருக்கிறது. அதைத்தான் பேராசிரியர் ராமமூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டார்கள். சங்க காலத்தில் தமிழ் பண்பாட்டின் உயிர்ப்பு என்பது பெண். நூலாசிரியரும் உடன்படுகிறார். அதை பல இடங்களிலே குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் சமூக உருவாக்கத்தில் தாய்வழி சமூக அமைப்பு எப்படி அடிப்படையாக விளங்கியது என்பதை மானுடவியல் நோக்கில் ஆசிரியர் ஆராய்ந்துள்ளார் என்று திரு முருகேச பாண்டியன் குறிப்பிட்டிருக்கிறார். தாய்வழி சமுதாயம் என்பது அன்றைய சேரநாடு, இன்றைய கேரளத்தில் தான் இருக்கிறதாக எனக்கு தெரியுது. ஆனால் தாய்வழி சமுதாயத்தை தழுவித்தான் தமிழ் பண்பாடு இருந்தது என்று இலக்கிய விமர்சகர் திரு முருகேச பாண்டியன் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உடல்களை பிரித்து பெண் உடல்களை இரண்டாம் நிலைக்கு ஒதுக்கும் போக்கு சங்க காலத்திலேயே தொடங்கிவிட்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆண் உடல் பெண் உடல் இரண்டையும் பிரித்து பெண் உடலை பின்னுக்கு தள்ளுவது சங்க காலத்திலேயே இருந்தது என்று ஆதாரங்களோடு நூலாசிரியர் எழுதியிருக்கிறார், விமர்சகரும் குறிப்பிட்டிருக்கிறார். இது நூலாசிரியரின் கருத்து என்ன? அடிமைப்படுத்தியோ ஆயுதங்களை கொண்டோ அந்த அடிமைத்தனம் உருவாக்கப்படவில்லை. யாரும் யாரையும் அடிமைப்படுத்தியோ யாரும் ஆரும் யாரையும் ஆயுதங்களை கொண்டோ அந்த அடிமைத்தனத்தை உருவாக்கவில்லை. காதல், காமம், தாய்மை, தியாகம் போன்ற உணர்வுகளின் அடிப்படையில் கருத்தியல் ரீதியாகத்தான் ஆணாதிக்கம் நிகழ்த்தப்பட்டது என்பது ஆசிரியரின் கூற்று. இது விவாதத்துக்குரிய கூற்று. கருத்தியல் ரீதியாகத்தான் ஆணாதிக்கம் சங்ககால தமிழ் தமிழ்நாட்டில் ஏற்பட்டது என்று நூலாசிரியருடைய கருத்து.
தொல்காப்பியத்தை மேற்கோள் காட்டி நாணமும் கற்பும் பெண்ணுக்குரியது, பெருமையும் வலிமையும் ஆணுக்குரியது. நாணமும் கற்பும் பெண்ணுக்குரியது, பெருமையும் வலிமையும் ஆணுக்குரியது என்ற சங்ககால சமுதாயம் முன்னிலைப்படுத்தியது என்றும் நூலாசிரியர் கூறுகிறார். எந்த சூழலிலும் ஆணை சார்ந்து இயங்குபவள் பெண் என்று சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையும் ஆணை சார்ந்துதான் பெண் இயங்குகிறாள் என்று சங்க கால பாடல்களிலே தொல்காப்பியத்திலே கூட குறிப்பிட்டிருப்பதாக நூலாசிரியர் சொல்கிறார். பெண் உடல் அதற்கே உரித்தான இன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் உட்பட்ட தனித்த உயிரென்று கருதாமல் ஆண் மைய சிந்தனைகளுக்கு ஏற்ப செயல்படும் என்ற கருத்தியல் சங்க இலக்கியத்தின் வாயிலாக பரவலாக்கப்பட்டன என்று ஆசிரியரின் முடிவு. மீண்டும் சொல்கிறேன், பெண் உடல் அதற்கே உரித்தான இன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் உட்பட்ட தனித்து உயரென்று உயிரென்று கருதாமல் ஆண் மைய சிந்தனைகளுக்கு ஏற்ப செயல்படுவதுதான் பெண் உடல் என்று கருத்தியல் சங்க இலக்கியத்தில் வாயிலாக பரவலாக்கப்பட்டன என்பது ஆசிரியரின் முடிவு. பொருளாதாரம் சார்ந்த தங்கள் வாழ்வாதாரத்தையும் ஆண்களை எதிர்பார்த்தே அமைத்து கொள்ளும் கட்டாயம் பெண்களுக்கு ஏற்பட்டது என்றும் சொல்கிறார். பொருளாதாரம் சார்ந்த தங்கள் வாழ்வாதாரத்தையும் ஆண்களை சார்ந்தே ஆண்களை எதிர்பார்த்தே அமைத்து கொள்ளும் கட்டாயம் பெண்களுக்கு இருந்தது என்றும் சொல்கிறார். இதற்கெல்லாம் நிறைய பாடல்களை ஆதாரம் காட்டுகிறார். இதுதான் சங்ககால பெண்களின் நிலை என்று எடுத்துக்கொள்வதா என்ற முடிவுக்கு வர வேண்டியிருக்கிறது. இதுதான் சங்ககால பெண்களின் நிலை என்றால் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த நிலை எந்த அளவுக்கு மாறியிருக்கிறது? இன்றைக்கும் அப்படித்தானே இருக்கு. இது சரியான எண்ணமாக இருந்தால் சங்ககால தமிழ் பண்பாட்டின் உயிர்ப்பு பெண் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்வது? ஆணை சார்ந்துதான் பெண் இருக்க வேண்டும். பெண் உடல் பெண்ணுக்கு தள்ளப்படுகிறது. கருத்தியல் மூலமாகத்தான் ஆண்கள் ஆதிக்கம் ஏற்பட்டது என்றால் சங்ககாலத்தில் பண்பாட்டின் உயிர்ப்பு பெண் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்ற சர்ச்சை எழுகிறது. சங்ககால புலவர்கள் பெண்களை பற்றிய ஒரு கற்பனை வாதத்தை, இலட்சியவாதத்தை, புனைவியத்தை முன்வைத்தார்களா என்று கேட்க தோன்றுகிறது. இந்த உயிர்ப்பு என்பது ஒரு கற்பனை வாதமா, இலட்சியவாதமா, இல்லை யதார்த்தமாக இருந்ததா என்ற கேள்விக்கு பலர் பதில் சொல்வார்கள் என்று நம்புகிறேன் காலப்போக்கில். அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஒரே வாழ்வையே எல்லா பெண்களும் திரும்ப திரும்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பேராசிரியர் திரு எல் ராமமூர்த்தியின் அணிந்துரையில் சொல்லியிருப்பது எல்லா நாடுகளுக்கும் எல்லா பெண்களுக்கும் பொருந்தும் என்று எனக்கு தோன்றவில்லை. இந்தியாவின் பெரும்பான்மை பெண்களுக்கு பொருந்தும் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அன்றிலிருந்து இன்று வரையிலும், அன்றிலிருந்தனா ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே கூடியிருக்கிறோமே, இன்று வரையிலும் ஒரே வாழ்வையை எல்லா பெண்களும் திரும்ப திரும்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது பேராசிரியர் ராமமூர்த்தியுடைய முடிவு. இந்தியாவின் பெரும்பான்மை பெண்களுக்கு பொருந்தும் என்றே தோன்றுகிறது. தமிழ் பண்பாடு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் இருந்த நிலையில்தான் இருக்கிறதா? கல்வி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி தமிழ் பண்பாட்டில் பெண்ணினத்தை பொறுத்தவரை மாற்றங்களை ஏற்படுத்தவில்லையா? இதெல்லாம் கேட்கணும். இந்த நூலை படித்த பிறகு இந்த கேள்விகளையெல்லாம் கேட்கணும். ஒரு சமுதாயம், சமுதாயத்தின் உடைய தலைவர்கள், மக்கள், அறிவார்ந்த மக்கள், தமிழ்நாட்டில் கல்வி அறிவு, எழுத்தறிவு என்பது எண்பது சதவீதத்தை தாண்டிவிட்டது. இந்த கேள்வியை கேட்கணும். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக பெண் இனம் என்பது திரும்ப திரும்ப அதே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த கேள்விகளை கேட்க இந்த நூலை படித்த பிறகு எனக்கு தோன்றுகிறது. இந்த நூல் என்னை தூண்டுகிறது. இந்த கேள்விகளோடு என்னுடைய தலைமை உரையை சுருக்கமாக முடித்து இந்த நூலை வெளியிடுவதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி நூலாசிரியரை மீண்டும் பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.